கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் அன்பரின் ஜெபக்குழு 21 நாள் உபவாச ஜெபம். இன்று 17ஆம் தேதிக்குரிய தலைப்பு சரியான நேர்வழி. வேதத்தில் நேர்வழிகளை நடத்தும்படி தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்ட ஆபிரகாமின் ஊழியக்காரரை எலியேசரை பற்றி நம்ம வசனத்தின் மூலம் பார்ப்போம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 48வது வசனத்துல தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொல்ல என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். எலியேசர் எஜமான் கொடுத்த அந்த விண்ணப்பத்தை தேவனிடத்துல சொல்றாரு. பிறகு அந்த காரியத்துல அடையாளத்தை கேட்கிறாரு. அந்த அடையாளத்தின் நிமித்தம் அதை தேவன் நிறைவேற்றினதற்காக அவர் தலைகுனிந்து பணிந்து ஸ்தோத்தரிக்கிறாரு. நாமும் கூட நம்மளுடைய குடும்பத்துல நம்ம திருமணம் காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம், படிப்பு காரியமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் முதலாவது நம்ம தேவனிடத்துல சொல்ல வேண்டும். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5இல், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நீ நம்பிக்கையா இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எஜமான் சொன்ன அந்த வார்த்தை அந்த தேவனிடத்துல ஒப்புவிக்கிறாரு. ரெண்டாவது அவர் அந்த வார்த்தையின் மேல நம்பிக்கை வைக்கிறாரு. தேவன் நமக்கு நடத்துவாரு அப்படிங்கிறத அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை வைக்கிறாரு. அடுத்த பிறகு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணினதற்கு ஸ்தோத்தரிக்கிறாரு. முதலாவது நாம் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர்கிட்ட ஒப்புவித்து அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது, அவர் ஒரு அடையாளத்தை எலியேசர் கேட்டது போல நாம் கேட்க வேண்டும். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் தேவனிடத்தில் அடையாளத்தை கேட்டு அதன்படி செய்த பிறகு ஜெயம் பெற்றவர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. எலியேசர், கிதியோன், தாவீது, இப்படியாக அநேக பரிசுத்தவான்கள் நாம தேவனிடத்தில் ஒப்புவித்த காரியத்தை அடையாளத்தோட கேட்டு ஜெயம் பெற்றவர்களா இருந்தார்கள். நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அடையாளத்தோட நம்ம கேட்கும் பொழுது கட்டாயம் அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். சங்கீதம் 32:8 நாம பார்க்கிறோம். உனக்கு நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன்.
அப்ப அவர் நடக்க வேண்டிய வழியை அவர் காட்டுவார். எலியேசர் அவர் நடத்த வேண்டிய வழியை அவர் நேர் வழியாய் அவர் நடத்தினாரே. நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில தேவனிடத்தில் ஒப்புவித்த காரியத்துல அவர் எல்லாவற்றிலும் வழியை காட்டக்கூடியவராய் நான் செய்வார். மூன்றாவது காரியத்துல எலியேசர் சர்வவல்ல தேவன் நேர்வழியாய் நடத்தி கொடுத்தார், அதற்காக நான் தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டேன். எஜமானாகிய ஆபிரகாம் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாமும் நம் தேவன் நமக்கு நன்மை செய்ததை நினைத்து நம்ம மறந்து விடக்கூடாது. திருமணத்துல நல்லபடியா நடத்தினதற்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். நல்ல குழந்தைய கொடுத்ததற்கு நம்ம நன்றி சொல்லணும், ஸ்தோத்தரிக்க வேண்டாம். நல்ல வேலைய ஆண்டவர் கொடுத்ததுக்கு அதற்கு நம்ம நன்றி சொல்லணும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் விண்ணப்பத்தை வைக்கிறோம், வேண்டுதல் நிறைவேற்றின பிறகும் கர்த்தரை நம்ம மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் என்னென்ன காரியத்துல ஆண்டவர் நடத்தினாரோ அதை நம்ம நைட்ல என்ன செய்யணும், ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு நடத்தி கொடுத்ததற்கு ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா, நான் இந்த காரியத்துல எனக்கு நான் கேட்டேன், இதை நான் பெற்றுக்கொண்டதுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படியாக நம்ம எலியேசர் ஆண்டவர்கிட்ட ஒப்புவித்த இந்த காரியத்தை நேர்வழியாய் நடத்தி வந்தத ஆண்டவரை ஸ்தோத்தரித்தார். இன்னைக்கு நாமளும் அப்படியாக செய்வோமா? ஆண்டவரே இந்த நாளையில பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா இதோ ஆண்டவரே என்னென்ன காரியத்துல ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்துல உங்க மேல நம்பிக்கை வைக்கிறவர்களா இருக்கணும்ப்பா. உன் மேல நம்பிக்கை வைத்தது மட்டுமல்லாம ஆண்டவரே அப்பா தகப்பனே ஆண்டவரே இதோ இந்த வேளையில அந்த நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த காரியத்தை கட்டாயம் நிறைவேற்றுவார், நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றுவார் என்பதை அவங்க விசுவாசிக்கிறவர்களா இருக்க போறமைக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் விசுவாசிக்கணும்ப்பா. ஆண்டவரே நீரே அப்படியாக செய்ய போறமைக்காக நன்றி. திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே திருமண காரியங்களை கைகூடி வர பண்ண போறமைக்காக நன்றி. குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் நிறைவேற்ற போறமைக்காக நன்றி. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், படிப்பு காரியத்துல காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்ப இந்த காரியங்களை எல்லாம் ஜெயமாய் நீ நடத்தி கொடுக்க போறமைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் தூயாவின் துணையோடு ஜெபிக்கிறோம் என் பரலோக பிதாவே, ஆமென்.